வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் மிளகாய் ரகங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய மிளகாய் ரகங்கள் வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன், அப்புறம் ஹார்வெஸ்ட் ஃபோட்டோ போட்டிருக்கேன். இப்போ இந்த ரகங்கள்லாம் இந்த மழைக்கு அப்புறமா வந்த ரகங்கள், அதாவது விதை விதைத்து மழையில் கொஞ்சம் அதிகமாக அடிபட்டு திருப்பி அதுவே வந்த ரகங்கள். ஏன்னா மிளகாய்க்கு எப்பயுமே தண்ணி ஆகாது, அதுக்கு வந்து புட்டு பதத்தில் தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு சில மிளகாய்கள் பார்த்திங்கன்னா வெயிலும் அதிகமாக ஆகாது. இப்போ அதனால தான் டைரெக்டாக அப்படியே நான் வந்து என்னோடய ஃபோனில் டைரெக்டாக லைவ் ஒரு மூணு மூணு ரகங்களாக எடுத்து அப்படியே அப்லோட் பண்ண போகிறேன். இந்த ரகங்கள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பைசின்னு சொல்ல முடியாது, நார்மல் ஸ்பைசியாக இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்துலேருந்து 5 மாதம் ஆகுது. இது பாருங்கள், ஷேப் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த சீசன், இப்போ மார்ச் 9ஆம் தேதி பார்த்திங்கன்னா இதில் நல்லா நிறைய பூ விட்டு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் மிளகாய் ரகங்களுமே அந்த மாதிரி இப்போ பூ விட்டு நல்லா காய்க்குது. இந்த வீடியோ வந்து chilly varieties அப்படின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் 1 2 3, ஏன்னா இதில் வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ அப்படியே கண்டினியூஸாக 2-3 ரகங்களை சேர்த்து நான் வீடியோ எடுத்து அப்படியே போடுறேன். ஜஸ்ட் இதெல்லாமே ஷேரிங் தான். வீடியோ என்னென்ன ரகங்கள் இருக்குன்ட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து நான் விதை எடுத்தும் சேகரித்து கொடுக்க முடியும். யாராச்சும் கேட்குறதுனா கூட அப்படியே இந்த ரகங்கள் அப்படின்னு காமிச்சாங்கன்னா நான் ஒரு பேர் வச்சுருக்கேன் அதுக்கு. ஸோ அதை வச்சு எடுக்க முடியும், எடுத்து பகிர முடியும். எங்கிட்ட விதை சேகரிக்கும் பட்சத்தில், அந்த விதை சேகரிக்கும்னா நான் எடுத்து வச்சிருந்தேன்னா, ஏன்னா ஒரு சில சமயம் சொல்ல முடியாது, உள்ள வந்து அந்த ஃப்ளஷ் சரியா சேராட்டினா விதைகளே இருக்காது. அந்த ரீசனுக்காக தான். இது ஃபுல்லாக ஒரு ரகம், இந்த வெரைட்டி ஃபுல்லாகவே ஒரு ரகம். அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு, இது இன்னொரு ரகம். இது வந்து 15 15 க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நெய் மிளகாய் மாதிரி இருக்கும், ஆனால் நெய் மிளகாய் இல்லை. நல்ல மிளகாய் வந்து நார்மல் காரம், நல்ல டேஸ்ட் இருக்குது. மிளகாய்க்குன்ட்டு உள்ள அந்த துவர்ப்பெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒரு சகோதரர் வந்து வெளிநாட்டிலிருந்து பகிர்ந்த ரகம். இப்போ நான் இருக்கிற ரகங்கள், இப்போ நான் போடுற ரகங்கள் எல்லாமே இது வந்து நான் வந்து ஜாக் ஃப்ரூட் மாதிரி இருக்கிறதுனால ஜாக் ஃப்ரூட் chilly அப்படின்ட்டு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன் இதுக்கு. இது ஜாக் ஃப்ரூட் சில்லினா ஒரிஜினல் பேர் கிடையாது, இதுக்கு வேறு ஏதாச்சும் பேர் இருக்கும் என்னோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக. ஏன்னா அந்த பலாச்சொலை அந்த மாதிரி இதோட ஷேப் இருக்கிறதுனால நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா பெரிய chilly பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும், அந்த பலாச்சோலை மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக இதெல்லாமே விதைக்கு விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எடுத்து சேகரிக்கணும். இது மூணாவது ரகம். அடுத்தது இது வந்து புல்லட் chilly மாதிரி ஒரு ரகம். இந்த புல்லட் chilly பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் மழையில் அடிபட்டு அடிபட்டு தான். இது 1.5 வருஷ செடி, ஆனால் கொஞ்சம் மழையில் அடிபட்டு அடிபட்டு தான். சட்னி அரைக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும். புல்லட் chilly மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த மிளகாய் கொஞ்சம் நீட்டமாக வரும். இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பூ எடுக்குது. இப்போ தான் பூ நிறைய எடுக்குது. இந்த கிளைமேட் கொஞ்சம் பேடாக இருந்ததுனால நிறைய கருகலாகி இலையெல்லாம் விழுந்துட்டு இப்போ திருப்பி பூ எடுக்குது. அடுத்தது இன்னொரு ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா நெய் மிளகா, வெள்ளை கலர். இதில் ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்கில் 2 ரகமாக வச்சுருக்கேன். இது ஒன்று நெய் மிளகாய் ஒன்று, இன்னொன்று இந்த வெரைட்டி ஒன்று. நல்லா பெருசாக இருக்கும் இந்த நெய் மிளகாய். ஆனால் இதில் வந்து நெய் மிளகாயில் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பட்டர் டேஸ்ட்டாக வரும் இந்த நெய் மிளகாய் பொறுத்த வரைக்கும்.